கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தேவனுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை நம் வாழ்க்கையில் அளவில்லாமல் நிறைவதாக. ஹல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமை அளவில்லாமல் இறங்குவதாக. அல்லேலூயா. காணப்படுவதாக. ஆமென். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் மரித்தேன், ஆனால் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன்னு சொல்றாரு. ஆம், அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் உயிர்த்தெழுதலினுடைய அந்த வல்லமை நமக்கு அவர் உயிர் எழுதி தரும்படியாய் அவர் மரித்திருக்கிறார். <laughs> ஏன்னா ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு உயில் எழுதி வைப்பாங்க, சொத்து எழுதி வைப்பாங்க, அதை வந்து உயில் எழுதி வைப்பாங்க, அதில் அவங்க கையெழுத்து போட்டு வச்சிருப்பாங்க. ஆனால் என்னதான் கையெழுத்து போட்டாலும் தகப்பன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அது பிள்ளைங்களுக்கு செல்லாது. தகப்பன் என்றைக்கு மரிக்கிறாரோ அன்றைக்கு அந்த உயிலுக்கு சொந்தக்காரர்களாய் அந்த பிள்ளைகள் மாறுகிறார்கள். அதை அனுபவிக்க முடியும். அதற்காகவே நாம் என்னென்ன அனுபவிக்க வேண்டும் என்று ஒரு உயில் எழுதி வச்சுட்டு இயேசு கிறிஸ்து நேற்று, நம் தகப்பன் நேற்று மரித்திருக்கிறார். குட் ஃப்ரைடே, முந்தா நாள், இன்றைக்கு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருக்கிறார் பிரியமானவர்களே. ஆனால் அன்றைக்கு அவர் நமக்கு எழுதி கொடுத்த அந்த என்னென்னலாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத இன்றைக்கு நாம் பார்ப்போம். அவர் எழுதி கொடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நித்திய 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 காலமாய் அவரோடு நாம் வாழும்படியாய் நித்திய ராஜ்யத்திற்கு சொந்தக்காரர் என்று நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். நித்திய ஜீவனை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த உலகம் அழிந்து போய்விடும். நாம் காண்கின்றவைகள் எல்லாம் அநித்தியமானவைகள், காணாத ஒன்றே நித்தியமானது. அந்த காணாத ஒன்று தேவனுடைய ராஜ்யத்தை நாம் பார்க்கல, ஆனா அதுதான் நித்தியமானது. அந்த நித்திய ராஜ்யத்துக்குள்ள நீங்களும் நானும் அவரோடு இருக்கும்படியான அந்த ஒரு ஸ்லாக்கியத்தை, அந்த உயிலை ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அதை அவருடைய சொந்த இரத்தத்தினால மீட்டு கொள்ளப்பட்ட அவருடைய பிள்ளைகளுக்கு தான் அந்த உயில். அவர் உயில் எழுதி வச்சுட்டாரு அவருடைய பிள்ளைகளுக்கு. ஆனால் இன்றும் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவருடைய சொந்த இரத்தத்தினால் கழுவப்பட்டு மறுபடியும் அவருடைய பிள்ளைகளாய் பிறக்காதவர்களுக்கு அந்த உயில் செல்லாது, அந்த உயிலை அனுபவிக்க முடியாது. ஆனால் யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால், அதுக்குத்தான் அவர் மரித்தார். அந்த சுதந்திரத்தை நமக்கு கொடுக்கும்படியாய், ரட்சிப்பை கொடுக்கும்படியாய், நித்திய ஜீவனை கொடுக்கும்படியாய் இந்த உலகத்து காரியம் அல்ல, அது அவரோடு ஐக்கியப்பட்ட ஒரு வாழ்க்கை. ஹல்லேலூயா. அந்த ஒரு வாழ்க்கை வாழும்படியாய், ஒரு பரலோக ராஜ்யத்துக்கே நம்மளை சொந்தக்காரர் ஆக்கும்படியாய் கர்த்தர் தேவன் இயேசு கிறிஸ்து வெள்ளிக்கிழமை குட் ஃப்ரைடே அன்று நாம் அதை நினைவு கூறுகிறோம். அவர் மரித்தார். இரத்தத்தில் தான் உயிர் இருக்கு. அதனால கடைசி சொட்டு இரத்தத்தையும் கொடுத்து நமக்கு அவர் மரித்ததுனால அந்த உயிர்த்தெழுதல், அந்த உயிலினுடைய வல்லமை, அந்த உயிரில் என்ன அவர் எழுதியிருக்கிறாரோ அது நமக்கு உண்டு. என்ன எழுதியிருக்கிறாரு? நித்திய ராஜ்யத்தைக்கு நம்ம சொந்தக்காரங்கன்னு எழுதி வச்சிருக்கிறார். பெரிய அது அளவெல்லாம் கிடையாது. இந்த தகப்பன் எழுதுனது சொல்லுவாங்க, உனக்கு இத்தனை ஏக்கர், உனக்கு இத்தனை ஏக்கர், உனக்கு இத்தனை ஏக்கர், உனக்கு இந்த நீடு நிலம், உனக்கு 2 வாசல் 4 காருன்னு எழுதுவாங்க. ஆனால் ஆண்டவர் எழுதுனது அளவில்லாதது. நமக்கு கொடுத்த சொத்து அதை அளவிட முடியாதது, மதிப்பிட முடியாதது, அதுக்கு விலை மதிப்பே இல்லை. ஏன்னா அது அவரோடு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. அல்லேலூயா. பரிசுத்த பரிசுத்த தேவனோடு நாம் ஐக்கியமாய் அவருடைய சமூகத்தில் நாம் வாழுகின்ற ஒரு வாழ்க்கை. அதைத்தான் நமக்கு உயில் எழுதி வச்சுட்டு போயிருக்கிறார். நித்திய ஜீவன், நமக்கு மரணம் இல்லை. அவர் மரித்ததினால் நமக்கு மரணம் இல்லை. அவர் உயிர்த்தெழுந்ததினால் நாம் மரித்தும் உயிர்த்தெழுவோம். என்றைக்கு? அவர் வருகையின் போது. இயேசு கிறிஸ்துவின் அந்த உயிர்த்தெழுதல் இன்றைக்கு நாம் அதை கொண்டாடுகிறோம். அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை என்னைக்கு விளங்கும்னா, அவருடைய பிள்ளைகளாய், அவர் எழுதி வச்ச உயிலுக்கு சொந்தக்காரர்களாய், அவருடைய பிள்ளையாய் நாம் இருக்கும்போது, அன்றைக்கு அவர் உயிர்த்தெழுதலின் போது நாமும் உயிர்த்தெழுந்து, நாம் ஒருவேளை மரித்திருக்கலாம், கல்லறையில நம்மளுடைய ஆத்மா இருக்கலாம், மரித்தோரெல்லாம் கல்லறை திறக்கப்படும் எழுதியிருக்க அவர் வருகையின் போது. ஜீவனோடு இருந்தோம்னா அவர் வருகையின் போது 2 பேர் இருப்பாங்க, ஒருத்தவங்க கைவிடப்படுவாங்க, ஒருத்தவங்க அழைத்து கொள்ளப்படுவாங்கன்னு சொன்னாரு. அந்த நிலைமையும் வரலாம் ஆண்டவர் வந்துட்டாருன்னா. எப்படியோ அவருடைய வருகையில் நாமும் அவரோடு செல்லும்படியாய். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார், உயிர்த்தெழுதலின் வல்லமை. அது மாத்திரமில்லை, இப்பொழுது நாம் வாழ்கின்ற காலத்துல அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையை நாம் விசுவாசிக்கும் போது அவர் வருவார். அவர் எனக்காக மரித்தார், அவர் உயிர்த்தெழுந்தார், அவர் மீண்டும் வருவார், என்னை அவரோடு கூட்டிச் செல்வார். இந்த விசுவாசம் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற, இப்பொழுது இருக்கின்ற இந்த உலக காரியங்களில் தேவன் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையை விளங்க பண்ணுவார். நம்ம விசுவாசித்தா அதை பார்க்கலாம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். விசுவாசம் என்பது என்ன? எபிரேயர் 11:1 வசனத்தின்படி நம்பிக்கையின் உறுதி.
நம்ம எதை நம்புறோமோ அதை உறுதியா நம்பியிருக்கணும். ஆனா அது காணப்படாதவையின் நிச்சயம். என்ன ஒரு அழகு பாருங்க அந்த வசனத்துக்கு ஒரு விளக்கம். விசுவாசின்னா யாரு? நம்புறோம். அது மாத்திரம் இல்லை, இனி வரப்போகிற அந்த காணாத ஒன்றை நாம் விசுவாசிக்கிறோம். இன்று உங்க வாழ்க்கையில என்ன காரியங்கள் நடைபெறாமல் இருக்கிறது? பிள்ளைகள் திருமண வாழ்க்கையா? பிள்ளைகள் ரட்சிப்பா? வேலையா? உங்களுடைய ஊழியமா? இல்லை உங்கள் வாழ்க்கையில என்ன குறை இருக்கு? இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமை அந்த காரியங்களில் அதை உயிரடைய செய்ய போகிறது. பிரியமானவர்களே, ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. அப்படியே நடக்கும். என்னென்ன காரியங்கள்லாம் அப்படி விட்டு போய் கிடக்கு, கட்டுன வீடு அப்படி நிக்குதா? கவலைப்படாதீங்க. ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை அந்த வீடு மகிமையாய் கட்டப்படும். அந்த வீடு கட்டி முடிக்கும் போது, சாலமனுடைய ஆலயத்தை கட்டி முடிக்கும் போது தேவனுடைய பிரசன்னம் இறங்கி தேவாலயத்தை நிரப்பினது போல அந்த வீடு தடைப்பட்ட வீடு கட்டப்பட்டு முடிக்கும் போது தேவனுடைய அபிஷேகம், தேவனுடைய மகிமை உங்க வீட்டுக்குள்ள இறங்கும். அதை எல்லாரும் பார்ப்பாங்க. வீட்டுக்குள்ள நுழையிறவங்க ஆசீர்வதிக்கப்படுவாங்க, ரட்சிக்கப்படாதவங்க ரட்சிக்கப்படுவாங்க, வியாதியஸ்தர் சுகமடைவாங்க. ஆம் பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் உங்கள் வீட்டில் நடக்கும்படியாய் இந்த வீடு என் ஜெப வீடு என்று எழுதப்படும் என்ற வார்த்தையின்படி அது எழுதப்படும். கர்த்தர் வருகைக்கு அநேகர் ஆயத்த பண்ணும்படியாய் இந்த வீடு ஜெப வீடு என்று எழுதப்படும். கவலைப்படாதீங்க. தேவனுடைய உயிர்த்தெழுதல், நான் இல்லையே இவ்வளோ கடனில் இருக்கனே, இல்லையே முடியலையே, எழுத அதை கட்டணுன்ற ஒரு நம்பிக்கையே எனக்கு விட்டு போச்சே. விசுவாசம் உள்ளவர்களாக இருங்கள். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட தேவ மகிமையை இந்த வீட்டில் நாங்கள் பார்க்க போகிறோம்ப்பா, இந்த வீடு ஜெப வீடு என்று எழுதப்படும் என்று சொன்னாங்களே, அதுபடி இது ஜெப வீடா எழுதப்படுவதாக ஜெபிங்க. கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுங்க. விசுவாசத்தோடு அறிக்கையிடுங்க. உன் வாயின் வார்த்தையின்படி உனக்கு ஆக கடவுது. விசுவாசத்தோடு நிச்சயமாய் என்னன்னா தேவனுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை விளங்கும். அது செத்து போய் கிடக்கிற எல்லாம் உயிரடையும். வியாதியத்துல படுக்கையில படுத்திருக்கிறவங்க கவலைப்படாதீங்க. எழும்புங்க, நடப்பீங்க, குதிப்பீங்க, ஆலயத்துல போய் தேவனை துதிப்பீங்க. ஹல்லேலூயா. இதனால் தேவனுடைய மகிமை விளங்கும். பிரியமானவர்களே, 40 வருடமாய் தாயின் கருவில் இருக்கும் போதே சப்பானியாய் பிறந்தவன் இயேசுவின் நாமத்துல எழுந்து நட என்று அன்னைக்கு சொன்ன மாத்திரத்துல அவன் எழுந்து நின்று நடந்து குதித்து தேவாலயத்தில் துதித்தான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அதே போல உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இன்று நடக்க முடியாதபடி படுத்து கொண்டு இருக்கிற அதாவது படுக்கையில எழும்ப முடியாதபடி பலவீனமாக இருக்கிற, எனக்கு கால் வலிக்குது, என்னால் முடியலை, எத்தனையோ பலவீனங்கள், என்னால் போய் எங்கேயும் போக முடியலை, கவலைப்படாதீங்க. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமை இப்பொழுது உங்கள் சரீரங்களில் இறங்கும். பிரியமானவர்களே, அவர் இறங்கும். விசுவாசத்தோடு அறிக்கையிடுங்கள். இயேசுவின் ரத்தம் ஜெயம் என்று, இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமானேன் சுகமானேன் என்று வாயில் அறிக்கையிடுங்க. இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமானேன். சுகமாவீங்க, எழும்பி நடப்பீங்க, ஆலயத்துல வந்து சாட்சி சொல்லுவீங்க, தேவனை துதிப்பீங்க, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீர்கள். அல்லேலூயா. சில காரியங்கள் நடக்கும் நம்ம வாழ்க்கையில. ஆண்டவரே, இது ஏன் நடந்தது? எதனால எனக்கு இந்த வெக்கம்? எதனால இந்த கஷ்டம்? எதனால இந்த வருத்தம்? எதனால இந்த இழப்பு? ஏன் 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 தெரியுமா? இது தேவனுடைய மகிமை உங்கள் மூலமாய் வெளிப்படும்படியா இப்படி நடந்தது. ஹல்லேலூயா. பேதுரு யோபுவை போல கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னது போல தேவனை மகிமைப்படுத்துங்கள். எந்த நிலையிலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். அந்த காரியத்தில் வந்த ஜெயத்தின் மூலமாய் தேவநாமம் மகிமைப்படும். ஹல்லேலூயா. இது சத்தியம் பிரியமானவர்களே. அப்படி சொன்ன யோபு என்ன நிலைமையில இருந்தான்? ஒரு கோமணம் மாதிரி ஒரு துணியை கட்டிக்கிட்டு சாம்பல்ல உட்காந்து உடம்பெல்லாம் அரிச்சு புழு கொப்பளம் வந்து போய் அவன் முகம் அழுது அழுது அழுக்கடைஞ்சு போயிருக்கு. அந்த நிலைமையில சொன்னான். ஆனால் ஆண்டவர் 2 மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். சாதாரணமல்ல, அவன் தேவன் மீது வைத்திருந்த அந்த உன்னதமான விசுவாசம், அதை அறிக்கையிட்டான். தேவன் மேல அவன் வைத்திருந்த 100க்கு 100 அளவில்லாத அன்பு, அவன் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். இன்றைக்கும் யோபுவை போல ஆம் பிரியமானவர்களே, அறிக்கையிடுங்கள் விசுவாசத்தோடு. தேவனுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை உங்களுடைய காரியங்களில் அது நிச்சயமாக விளங்கும். ஏன்னா இது ஏன் இவ்வளோ தாமதம், இது ஏன் இவ்வளோ கேவலமாக நடந்தது, ஏன் நான் இவ்வளோ வெக்கப்பட்டேன், இது எல்லாமே தேவனுடைய மகிமை உங்கள் மூலமாய் வெளிப்படும்படியா இப்படி நடந்தது. விசுவாசிக்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. நீ விசுவாசித்தால் ஜெயத்தை பார்ப்பாய். விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய்.
விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்தில் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமை நம் வாழ்க்கையில நடக்கிற காரியங்கள்ல நிச்சயமாக கர்த்தர் விளங்க பண்ணுவான்ற அந்த விசுவாசத்தோடு வாக்குத்தத்தத்தை அறிக்கை செய்யுங்கள். பொறுமையோடு கர்த்தருக்காய் காத்திருங்கள். ஏற்ற நேரத்தில் கர்த்தர் என்ன செய்வார்? அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருங்கள். ஏற்ற நேரத்தில் அவர் உங்களை உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாய் 2 மடங்கு பலன் வரும். ஆமென். சாம்பலுக்கு பதிலாய் சிங்காரம் வரும். யோபுக்கு வந்தது. சாம்பலுக்கு பதிலாய் சிங்காரத்தை கர்த்தர் கொடுப்பார். வேலை செய்யற இடத்துல வேலை விட்டு நிறுத்திட்டாங்கன்னு வெட்கப்பட்டு ரூமுக்குள்ள அடைஞ்சு கிடக்குறீங்களா? உங்கள் வெட்கத்துக்கு பதிலாய் 2 மடங்கு ஆசீர்வாதம் வரும். சாம்பலுக்கு பதிலாய் சிங்காரம் உங்களை தேடி வரும். பிரியமானவர்களே, கர்த்தரை அண்டிக் கொள்ளுங்கள், அவரை பற்றி கொள்ளுங்கள். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஒப்புக் கொடுங்கள். கிறிஸ்துவின் அன்புக்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள். அவர் உயிர்த்தெழுதலின் வல்லமை உங்கள் வாழ்க்கையில் விளங்கும்படியாய் அவருடைய சொந்த பிள்ளையாய் மாறுங்கள். சொந்த பிள்ளைங்களுக்கு தான் ஆசீர்வாதம். அவர் மெய்யாகவே அவர் தகப்பன் நம்ம பிள்ளைங்க உயில் எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாரு. அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை பலிக்கும். ஆனா நம்ம அவர் சொந்த பிள்ளையா இருக்கணும். அடுத்த பிள்ளைக்கு யார் உயில் எழுதி வைப்பா? உங்க அப்பா பக்கத்து வீட்டு பிள்ளைக்கு உயில் எழுதி வைப்பாரா? இல்ல இல்ல, இயேசு கிறிஸ்து அவர் பிள்ளைகளுக்கு தான் உயில் எழுதி வச்சிருக்கிறாரு. அப்ப அவர் பிள்ளைகள் ஆகிய நாம் நிச்சயமாக அவர் உயிர்த்தெழுதலின் வல்லமையை பெற்றுக்கொண்டு சாட்சியாய் இந்த உலகத்துக்கு ஒளியாய் நாம் இருப்போம் பிரியமானவர்களே. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமை இந்த நாளில் உங்கள் குடும்பத்தில், உங்கள் மீது, உங்கள் பிள்ளைகள் மீது, உங்களுடைய வியாபாரத்தின் மீது, உங்கள் தொழிலின் மீது, உங்களுடைய எல்லா காரியங்களின் மீது அளவில்லாமல் இறங்கி அந்த தேவன் நமக்கு எழுதி வைத்த அந்த உயிர்த்தெழுதல் காலத்தில் அவர் நமக்கு கொடுத்த அந்த உயிலினுடைய எல்லா மதிப்புகளும் எல்லா ஆசீர்வாதங்களும் நம் சிரசின் மேல் அளவில்லாமல் வந்து இறங்குவதாக, நம் வாழ்க்கையில் பரிபூர்ணமாக இறங்குவதாக. அல்லேலூயா. உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே சாட்சியாய் நிறுத்துவாராக. தேவன் நாமம் உங்கள் மூலமாய் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. சந்தோஷமா இருங்கள் பெருமானவர்களே. எப்படி சந்தோஷமா இருக்கணும்? கிறிஸ்துவுக்குள், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே நமது பலன். சோர்ந்து போயிடாதீங்க. அவர் உயிர்த்தெழுந்தார். எங்க போயிட்டாரு? அவர் உயிர்த்தெழுந்தார். அவருடைய வல்லமை நம்ம வாழ்க்கையில இருக்கு. சொத்து எழுதி வச்சிருக்கிறாரு, உயில் வச்சிருக்கிறாரு. நமக்கு தான், உங்களுக்கு எனக்கும் தான். ஏன் கவலைப்படணும்? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருங்கள்.
காலங்கள் நிறைவேறும் போது உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். தேவனின் நாமத்தின் மகிமைக்கென்ற சாட்சியாய் கர்த்தர் நிறுத்துவார். ஆமென். ஹல்லேலூயா. அநேகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க பிரியமானவர்களே. சோர்ந்து போய் இருக்கிறவங்களுக்கு, சத்துவம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு, வியாதியஸ்தருக்கு, கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் அநேகருக்கு இந்த வீடியோவை அனுப்புங்க. நீங்கள் ஒரு நிறைய பேருக்கு அனுப்புறீங்க, அதில் ஒரே ஒருத்தர் இதனால் தொடப்பட்டு அவர் வாழ்க்கையில் அவங்க சாட்சியாக நின்னா அந்த முழு ஆசீர்வாதம் உங்களுக்கு. ஆமென். தேவனின் அன்பையும் தேவனுடைய வல்லமையும் நாம் வெளிப்படுத்த வேண்டாமா? மற்றவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டாமா? அதற்கு தானே நீங்களும் நானும் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் மாறி இருக்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த இந்த நாளன்று அவருடைய சத்தியம், அவருடைய உயில் அவர் எழுதி வைத்த நமக்கு கொடுத்து போயிருக்கிற பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் நம் வாழ்க்கை அளவில்லாமல் இறங்குவதாக. ஆமென். ஹல்லேலூயா. God bless you.